ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை வெண்டைக்காவை வச்சு சூப்பரான ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்புக்கெலாம் சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வெண்டைக்காவை ஒரு மீடியம் சைஸாகவே, ரொம்ப குட்டி குட்டியாலாம் கட் பண்ணல, மீடியம் சைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம இந்த வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா அந்த வதங்குறதுலேயே அந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் போயிடும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். உப்பு சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கி கலர்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த பிசு பிசுப்பு இதுவெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் இருந்தது, அதுலேயே நான் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ம மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது எல்லாம் கலந்த மிளகாத்தூள் தான். இதையே நான் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். உப்பு வந்து வெண்டைக்காயில் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் இதில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். உடச்சி ஊற்றிட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். முட்டை பொடி மாஸ் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த மசாலாலாம் அந்த வெண்டைக்காயில் இறங்கிடும். கடைசியாக நம்ம மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு கலர் கலர் இறக்குனிங்கன்னா சூப்பரான சைடிஷ் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.